வணக்கம். இந்த அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம முன்னாள் முதல் பெண்மணி Michelle Obama ஜே ஷெட்டி நிகழ்ச்சியில பகிர்ந்துகிட்டு சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்.
ஆமா, அவங்களுடைய அனுபவங்கள், பார்வைகள், குறிப்பா உறவுகள், புகழ், அப்புறம் உலக பிரச்சனைகள் பத்தின கவலைகள் பத்தி.
அதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பேசுனாங்க. அதுல இருந்து நமக்கு உங்களுக்கும் பயனுள்ள சில விஷயங்களை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல உறவுகள் பத்தி பேசுவோம். நட்பு பத்தி அவங்க சொன்ன ஒரு விஷயம் ம், எனக்கு ரொம்ப யோசிக்க வச்சுது.
அந்த எவரெஸ்ட் மலை உவமையா?
அதேதான், நட்பை எவரெஸ்ட் மலை ஏறுற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, அதாவது பயணத்தை ஆரம்பிக்கிற எல்லாரும் உச்சிக்கு போறதில்ல.
சிலர் பாதியிலே நின்னுடுவாங்க.
அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை பயணத்திலையும் சில நண்பர்கள் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. சில சமயம் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு நம்ம போக வேண்டியிருக்கும்னு சொல்றாங்க.
இது இது நிறைய பேர் வாழ்க்கையில நடக்கிறது தானே?
நிச்சயமா. காலப்போக்குல உறவுகள் மாறத்தான் செய்யும். அதுல சில உறவுகளை வந்து சட்டுன்னு முடிக்காம மெதுவா விலகி போறது, ஸ்லோ கோஸ்டிங் பத்தியும் பேசுறாங்க.
ஆமா, ஆனா அதே சமயம் காயப்பட வாய்ப்பு இருந்தாலும் புது உறவுகளுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
சரிதான், அதுல ஒரு பேலன்ஸ் வேணும். அப்புறம் திருமண உறவு பத்தி அவங்க பேசுனது இன்னும் ரொம்ப நேரடியானது.
ஆமா, முப்பத்தி ஒரு வருஷ திருமண வாழ்க்கையில ஒரு பத்து வருஷம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சாம்.
சில சமயம் கணவரை பார்த்து உன்னை பிடிக்கிறதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலன்னு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிலைமை போயிருக்குன்னு சொல்றாங்க.
இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில திருமணங்கள் இப்படிதான் இருக்கும்னு காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. எந்த ஒரு நீண்ட கால உறவுக்கும், குறிப்பா கல்யாணத்துக்கு தொடர்ச்சியா உழைப்பு தேவைங்கிறது இது தெளிவா சொல்லுது.
மன்னிக்க கத்துக்கிறது.
ஆமா, மன்னிக்க கத்துக்கிறது, அப்புறம் நம்ம துணை நமக்கு எல்லாமா இருக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் முக்கியம்னு சொல்றாங்க.
பிரச்சனைகளை அணுகிற விதமும் வித்தியாசப்படும் சொன்னாங்க இல்லையா? ஒருத்தர் உடனே சரி பண்ண நினைப்பாங்க.
ஃபிக்சர் மாதிரி.
இன்னொருத்தர் வந்து உணர்ச்சிகளை கொட்டிட்டு தனியா இருக்க விரும்புவாங்க.
எக்ஸ்ப்ளோடர் மாதிரி.
இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி அனுசரிச்சு போறதுதான் முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, பெரிய விஷயமே அதுதான்.
சரி, இந்த தனிப்பட்ட உறவுகள் மாதிரி இல்லாம பொது வாழ்க்கையிலயும் சில சவால்கள் இருக்கு. அதுல முக்கியமானது புகழ்.
புகழ் பத்தி அவங்க சொன்னது.
புகழோட பெரிய கஷ்டம் எதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் அந்த தனிப்பட்ட அனாமதேயத்தை இழக்கிறது.
ஆமா, அதாவது யாருமே கவனிக்காம நாம பாட்டுக்கு உலகத்தை வேடிக்கை பார்க்கற அந்த சிம்பிளான அனுபவம் அது போயிடும்.
அது ஒரு பெரிய இழப்பு தான்.
அது மட்டும் இல்ல, தலைமை பொறுப்புல இருக்கும்போது ரொம்ப அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஒரு பெரிய பாரமா மாறும்னு சொல்றாங்க.
போர், ஏஐ, அரசியல்னு பெரிய பெரிய பிரச்சனைகள் பத்தின ஆழமான தகவல்கள் தெரிய வரும்போது
அது ரொம்ப கவலையை கொடுக்கும். இது ஓரளவுக்கு நாம இப்போ போன்ல பாக்குற தகவல் பெருவெள்ளம் மாதிரி தான் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அப்போ ஒரு கேள்வி வருது, இந்த மாதிரி தகவல் சுமையில இருந்து நம்ம மனசை எப்படி காப்பாத்துறது?
அதுக்கும் அவங்க சில வழிகள் சொல்றாங்க. சில சமயம் வேணும்னே நியூஸ் பார்க்காம தகவல்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறது.
அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்கள், பின்னல் வேலை செய்யறது, இந்த மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது ஒருவித அமைதியை கொடுக்கும்னு சொல்றாங்க.
டென்னிஸ் விளையாடுறது,
Power of small.
Correct. இதோட சேர்த்து தான் அவங்களோட அந்த ஃபேமஸான கோயிங் ஹை கான்செப்டும் வருது.
மேலான அணுகுமுறை.
ஆமா, அது சும்மா கோபப்படாம இருக்கிறது மட்டும் இல்ல.
இல்ல இல்ல.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு தந்திரபாயமான அணுகுமுறை. பச்சாதாபத்தையும் சூழ்நிலைக்கேத்த மாதிரி எப்படி செயல்படுறதுங்கிறதையும் சமநிலைப்படுத்துறது.
உணர்ச்சிகளை அடக்கச் சொல்லல.
அடக்கச் சொல்லல, ஆனா அதை எப்போ, எங்க, எப்படி காட்டணும்னு நாம முடிவு செய்யணும். அதாவது பப்ளிக்ல காட்ட வேண்டிய நிதானம் வேற, நம்ம வீட்ல சமையலறை மேசையில பேசுறது வேற.
இது கருத்து வேறுபாடுகளை நல்லபடியா கையாள உதவும்.
கண்டிப்பா உதவும்.
ஆஹா, இந்த உரையாடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது, உறவுகள்ல நெகிழ்வுத்தன்மை வேணும்.
ஆமா,
புகழோட சவால்களை சமாளிக்கணும், தகவல் சுமையை கையாளணும், அப்புறம் அந்த மேலான அணுகுமுறை.
சரியா சொன்னீங்க. கடைசியா மிஷல் ஒபாமா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த அழுத்தமா சொல்றாங்க. அடிப்படை தேவைகள்ல சமத்துவம்.
வீடு, உணவு, வேலை, கல்வி.
ஆமா, இதுல சமத்துவம் எவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க. இதுக்கு பெரிய தடையா இருக்கிறது எது தெரியுமா? பயம்.
பயம்.
ஆமா, பயம்தான் நம்மள மற்றவங்கள்ல இருந்து பிரிக்குது, புரிஞ்சுக்க விடாம தடுக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுதான். நம்ம வாழ்க்கையில நமக்கே தெரியாம இருக்கிற எந்த பயங்கள் நம்மள நல்ல உறவுகளை உருவாக்க விடாம, இல்ல நம்ம முழு திறனையும் அடைய விடாம தடுக்குது? யோசிச்சு பாருங்க.
கேட்டதற்கு நன்றி.